அது இருபது வயசு பொண்ணாக இருந்தாலும் சரி, நாற்பது வயசு லேடியாக இருந்தாலும் சரி, அறுபது வயசு அம்மாவாக இருந்தாலும் சரி, கேட்குறது ஸ்கின்னுக்கு ஏதாவது ஒரு டிப்ஸ் கொடுங்க. அது ஒரு கொத்தமல்லி கறிவேப்பிலை மாதிரி ஒரு கொசுறு.
ம்.
ஸ்கின்னு நல்லா ஆரோக்கியமாக இருந்தால் போதுமானது, அதுதான் உண்மை. பியாண்ட் that நம்ம சொன்னால் ஏற்றுக்க மாட்டாங்க. நம்ம தோல் நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்ம குடல் நல்லா இருக்கணும், வயிறு வந்து சுத்தமாக இருக்கணும், ஷைனிங்கான ஸ்கின் வேணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க ஃபர்ஸ்ட் வந்து ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணி குடிக்கணும்.
எஸ்.
வெல் பேலன்ஸ்டு டயட் அப்படிம்பாங்க. சாப்பிட்ற சாப்பாட்டில் கீரை, காய், பழம் இதெல்லாம் சேர்த்துக்கணும். குளூட்டத்தியோன் க்ரீம் க்ரீம் அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்காது. Beyond that they are using. வெள்ளை ஆகிறதுக்கு சில க்ரீம்ல மெர்க்குரி கலந்தது போட்டுட்டு அதனால கிட்னி ப்ராப்ளம் அந்த நம்ம கேசஸ்லாம் பார்த்து தான் இருக்கும்.
ஆமா, ஆமா, ஆமா. F T Health நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட ஹோமியோ டாக்டர் தீபா அருளாளன் மேம் இருக்காங்க. சார் மேம் வணக்கம்.
வணக்கம்.
மேம், அதாவது வந்து ஒரு விஷயம் நம்ம காமனாக சொல்லுவோம் மேம், அழகு அப்படின்றது வந்து நிறத்தில் இல்லை, அது வந்து நம்மளோட மனசுல தான் இருக்கு.
ம் ம்
ஆனாலும் நிறத்துக்கு மேலே நமக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு கான்சியஸ்னஸ் இருக்க தான் செய்யும்.
ம்
அதாவது வந்து நான் இவங்கள மாதிரி இல்லையே, அவங்கள மாதிரி எனக்கு வந்து க்ளோயிங்கான ஸ்கின் இல்லை, இவங்கள மாதிரி எனக்கு வந்து இது இல்லை, தாடி இல்லை, இவங்கள மாதிரி எனக்கு பியர்டு பியர்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அழகு சார்ந்து நிறைய விஷயங்கள் நம்ம யோசிச்சே இருப்போம். அதில் மெயினாக ஒரு விஷயம் வந்து இந்த ஸ்கின் க்ளோ அப். அதாவது வந்து இப்போ நீங்கள் போயிட்டு ஒரு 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 யாரோ எந்த பெண்ணோட பேக்கை நீங்கள் இது பண்ணாலும் ஸ்கின் க்ளோ அப்புக்குன்னு அவங்க வந்து ஒரு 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 நாலஞ்சு க்ரீம் வச்சுருப்பாங்க மேம்.
ஓ வச்சிருக்காங்க.
க்ரீம் வச்சுருக்காங்க மேம்.
ஓகே.
ஸோ வந்து அந்த ஸ்கின் க்ளோ அப் அப்படின்றது வந்து இயற்கை சார்ந்தே நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது அப்படின்னு நானும் நிறைய கேட்டிருக்கேன்.
ம்
உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் மேம். ஸோ இந்த உண்மையாலுமே உங்கள் ஸ்கின் வந்து கொஞ்சம் க்ளோயிங்காக இருக்கணும் அப்படின்னா இயற்கை சார்ந்த என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம்
ஆக்சுவலி இதில் வந்து பார்த்தீங்கன்னா sir, skin glow entirely different, skin complexion entirely different. இப்போ நீங்கள் கலர் ஆகிறதுக்கு கேட்குறீங்களா இல்லை ஷைனிங் ஆகிறதுக்கு கேட்குறீங்களா?
மேம்? ஃபஸ்ட்டு ஷைனிங் ஆகிறதே பேசிடுவோம் மேம்.
ஷைனிங் ஆகிறதுக்கு சார், இப்போ நிறைய பிள்ளைங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கலர் ஆகணும், அப்புறம் ஷைனிங் ஆகணும் அப்படிம்பாங்க. ஆனால் இது எல்லாத்தையுமே கவர் பண்ணுற மாதிரி நம்ம ஒரு விஷயம் சொல்லலாம்.
எஸ் எஸ்
நிறைய டிப்ஸ் இருக்க தான் செய்யுது. பியாண்ட் that நம்ம சொல்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள் சார், கலர் அப்படின்றது அழகு கிடையாது. ஆனால் நம்ம எவ்வளோ சொன்னாலும் ஒன்றும் இல்லை சார். இப்போ கிளினிக்கல் ப்ராக்டிஸில் ஏதோ ஒரு தொந்தரவு, அவங்களுக்கு நிறைய பெரிய தொந்தரவே இருக்கும். வருவாங்க, வரும்போது எல்லாம் கேட்டு முடிச்சுடுவாங்க. அது இருபது வயசு பொண்ணாக இருந்தாலும் சரி, நாற்பது வயசு லேடியாக இருந்தாலும் சரி, அறுபது வயசு அம்மாவாக இருந்தாலும் சரி, கேட்குறது ஸ்கின்னுக்கு ஏதாவது ஒரு டிப்ஸ் கொடுங்க. அது ஒரு கொத்தமல்லி கறிவேப்பிலை மாதிரி ஒரு கொசுறு ஏதாவது ஒரு டிப்ஸ் கொடுங்க அப்படின்றது எல்லாரும் கேட்கக்கூடிய விஷயம் தான்.
ம்
கரெக்டு. அப்போ நாங்கள் வந்து பாருங்கள், நிறைய எங்களோட கிளினிக்கல் ப்ராக்டிஸில் நிறைய பேஷண்ட்ஸ்க்கு சஜஸ்ட் பண்ண ரெமடிஸ் நம்ம இங்கே சொல்லலாம். இது வந்து மக்கள் வந்து யூஸ் பண்ணி கண்டிப்பாக கமெண்ட்டை போட்டுட்டோம். பொதுவாக வந்து பாருங்கள் சார், நம்ம நல்ல காம்ப்ளெக்ஷனாக இருக்கணும், ஸ்கின்னு நல்ல ஆரோக்கியமாக இருந்தால் போதுமானது, அதுதான் உண்மை. பியாண்ட் that நம்ம சொன்னால் ஏற்றுக்க மாட்டாங்க. அப்போ நம்ம தோல் நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்ம குடல் நல்லா இருக்கணும், நம்மளோட ஜிஐடி அதாவது வயிறு வந்து சுத்தமாக இருக்கணும்.
எஸ்
அப்போ முதல்ல வந்து ஸ்கின்னு நல்ல ஆரோக்கியமான அழகான நல்ல வெள்ளை ஸ்கின்னு ஷைனிங்கான ஸ்கின் வேணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க ஃபஸ்ட்டு வந்து ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணி குடிக்கணும். அந்த ஸ்கின்ல மாய்ஸ்சர் வந்து அப்போ தான் மெயின்டைன் ஆகும்.
மூணு லிட்டர் தண்ணி குடிக்கணும். அதே மாதிரி வயிறு சுத்தமாக இருக்கணும். டெய்லி காலையில் எந்திரிச்சோடனே மோஷன் போயிடுறது அப்படின்றது ஒன்று எடுக்கணும். அதே மாதிரி வெல் பேலன்ஸ்டு டயட் அப்படிம்பாங்க. சாப்பிட்ற சாப்பாட்டில் கீரை, காய், பழம் இதெல்லாம் சேர்த்துக்கணும். கடைசி கீரை காய் நல்லா சேர்த்துக்கணும். சரிங்களா? இதை ஃபாலோ பண்ணிட்டு ஸ்கின்னுக்கு இன்டர்னலாக ஒன்று எடுக்கிறது சொல்கிறேன் சார். அது என்ன அப்படின்னா, பொதுவாக இப்போ எல்லாம் என்ன பண்ணுறாங்க, இந்த குளூட்டோத்தியான் இன்ஜெக்ஷன், குளூட்டோத்தியான் டேப்லெட்ஸ் இதெல்லாம் எடுக்கிறாங்க. இதெல்லாம் வந்து Cream, glutathione cream cream அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்காது.
cream.
Beyond that they are using. இது வந்து பாருங்க, இன்னும் நம்ம சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா வெள்ளை ஆகிறதுக்கு சில க்ரீமில் மெர்க்குரி கலந்தது போட்டுட்டு அதனால கிட்னி ப்ராப்ளம் அந்த நம்ம கேசஸ்லாம் பார்த்து தான் இருக்கும் இல்லைங்களா?
ஆமா, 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 ஆமா.
அந்த சோஷியல் மீடியாவில் அந்த மாதிரி கேசஸ் அந்த மாதிரி விஷயங்களை நம்ம கேள்விப்பட தான் செய்கிறோம். எப்பயுமே சார் நம்ம அழகு, ஆரோக்கியம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெர்மனண்ட்டாக அந்த கலர் எல்லாம் மெயின்டைன் ஆகணும் அப்படின்னா இயற்கை சார்ந்த விஷயங்களில் போகிறது அப்படின்றது நம்மளுக்கு ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். அப்போ முதல்ல ஸ்கின் ஆரோக்கியமாக இருக்கணும், க்ளோவாக இருக்கணும், அதே மாதிரி நல்ல வெள்ளை ஆகணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம செய்ய வேண்டியது வைட்டமின் சி நிறைய எடுக்கணும். இது அந்த குளூட்டோத்தியான் டேப்லெட் சாப்பிட்றவங்களுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா டேப்லெட்ஸ், இன்ஜெக்ஷன்லாம் விட்டமின் சி சப்ளிமெண்ட்ஸாக கொடுக்குறாங்க. வைட்டமின் சி கொடுப்பாங்க. காலையில் எந்திரிச்சோடனே அந்த வைட்டமின் சி குடிச்சிட்டு தான் அந்த குளூட்டோத்தியான் சாப்பிடணும். ஆக அந்த வைட்டமின் சினோட ரிச் சோர்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நெல்லிக்காய் சார். நம்ம காட்டு நெல்லிக்காய், ஆம்லான்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? எங்கேயோ ஒரு மூலையில் ஒரு பாட்டி ஒரு இருபது ரூபாய் கால் கிலோன்னு வச்சுட்டு இருக்கோம். அந்த நெல்லிக்காய்க்கு தான் இவ்வளோ வந்து it's a power house of vitamin C அப்படிம்பாங்க. காட்டு நெல்லி காட்டு நெல்லிக்காய்.
நெல்லிக்காய் சாப்பிட்டா நல்லதா மேம்?
இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஸ்கின் ரொம்ப க்ளோவாக இருக்கணும்னு எங்க ஜென்ரேஷன் என்ன பண்ணுறாங்க, ரொம்ப வயசு பிள்ளைங்களாம் கிவி வாங்கி சாப்பிட்றாங்க. டெய்லி கிவி ஜூஸ் குடிக்கிறது எதுக்குன்னா ஸ்கின் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும்.
மேம் ஆரஞ்சு Juice ma'am. அதுவும் சேட்டாங்க மேம்.
ஆரஞ்சு, ஆமாம் ஆரஞ்சு, கிவி, அதுக்கு மேலே ஏபிசி ஜூஸ் இருக்குல்ல சார், ஆப்பிள், இந்த பீட்ரூட்டு, கேரட் ஜூஸ். அந்த ஏபிசி ஜூஸை விட எக்ஸ்ட்ரானரி ரிசல்ட் கொடுக்குற நிறைய ஜூஸ் இருக்குது சார். ஆக்சுவலி என்னென்னா பீட்ரூட் நம்ம ரெகுலராக சாப்பிடும்போது நைட்ரேட்ஸ் நம்ம பாடியில் நிறைய பில்ட் ஆகும். வருஷக்கணக்காக குடிக்கும்போது, வருஷக்கணக்காக இல்லைன்னா சில பல மாதங்கள் குடிக்கும்போது, சில மாதங்கள் குடிக்கும்போது யூரின் ரெட் கலராக போக ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் we should stop the beetroot juice அப்படின்னு அர்த்தம்.
ம்.
அந்த ஏபிசி ஜூஸை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு அர்த்தம்.
ம்.
ஆக அந்த மாதிரி சைடு எஃபெக்ட்ஸ் கூட சுத்தமாக இல்லாத ஜூஸஸ் எத்தனையோ இருக்க தான் செய்யுது. அப்போ இவங்க காலையில் எந்திரிச்சோடனே ஆரோக்கியமான தோல் வேணும் அப்படின்னு ரெண்டு காட்டு நெல்லிக்காய் சஃபிஷியன்ட் சார். ரெண்டு காட்டு நெல்லிக்காய் கட் பண்ணிட்டு கொஞ்சம் மோர் போட்டுக்கலாம். இப்போ மார்கழி மாதம் வரப்போது மோர் போட்டால் ஈரம் ஆகிடும் அப்படிம்பாங்க.
ம்.
அப்போ வெறும் தண்ணி போட்டு கொஞ்சம் சீரகத்தூள், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டு வெறும் வயிற்றுல அந்த ஜூஸை டெய்லி ரெகுலராக குடிச்சிட்டு வரணும் சார்.
ம்.
இதை நிறைய நாள் ஃபாலோ பண்ண வேண்டாம்.
ம்.
ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் சேலஞ்சாக எடுத்துட்டு மக்கள் இது செய்யட்டும். அது வந்து இன்டர்னலாக கொடுக்கணும். நான் ஆல்ரெடி ஆமாம் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உணவு முறைகள் கொஞ்சம் மாற்றம்.
ஃபார்ட்டி எயிட் டேஸ் challenge ஞாபகம் வச்சுக்கோங்க.
தண்ணி ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணி குடிக்கணும். ஃபஸ்ட்டு காலைல எந்திரிச்சோடனே இந்த நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கணும். அதுக்கப்புறம் எக்ஸ்டர்னலாக என்ன அப்ளை பண்ணலாம் அப்படின்னா, பொதுவாக வந்து பாருங்கள், நல்ல ஒரு காம்ப்ளெக்ஷன் வேணும் அப்படின்னாலே இது நான் கண்டுபிடிச்சி சொல்லலை சார், இது நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் கிராமம், எங்கள் பாட்டியெல்லாம் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு பொண்ணுக்கு நிச்சயதார்த்தம் ஆயிடுச்சு அப்படின்னா பொண்ணு நிறம் கம்மியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பாப்பா ரொம்ப கம்மியாக இருக்குது, இதை வந்து அரைச்சி பூசு அப்படின்னு எங்கள் பாட்டி சொன்னதை நான் கேட்டிருக்கேன் சின்ன வயசுல. புரியுதுங்களா? ஏன்னா எங்கள் எங்கள் வீட்டில் எல்லாம் வெள்ளை வெள்ளையாக இருப்பாங்க. அப்போ அந்த கிராமத்துல உங்கள் பேத்திங்களுக்குலாம் என்ன போடுற அப்படின்பா, நான் ஒன்றும் போடுறதில்ல, அவங்க சென்னையில் இருக்காங்க, இருந்தாலும் பாப்பா ரொம்ப கருப்பாக இருக்கா, இந்த மாதிரி பூசுங்க அப்படின்னு எங்கள் பாட்டி சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு ரொம்ப சிம்பிள் டிப்ஸ். நம்ம கசகசா இருக்குது பார்த்தீங்களா, கசகசா குருமாக்கு போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த கசகசா ஒரு நூறு கிராம் வாங்கிக்கணும். பாதாம் பாதாம் பருப்பு ஒரு நூறு கிராம் வாங்கிக்கணும். வாங்கிட்டு ரெண்டுத்தையுமே ஒரு அரை மணி நேரம் வெயிலில் காய வச்சு மிக்சியில் போட்டு ஓட்டணும். ஆக்சுவலி கசகசா மட்டும் போட்டு ஓட்டும் போது அது நெத்து நெத்தா நெத்து நெத்தா நிற்கும், எண்ணெய் வடியும். அப்போ இது கொஞ்சம் அது கொஞ்சம் போட்டு நல்லா ஓட்டணும், ஓப்பன் பண்ணி வச்சிடணும். நல்லா ஓட்டணும், ஓப்பன் பண்ணி வச்சிடணும். அப்போ ஒரு ஸ்டேஜில் நல்லா பவுடர் ஆகிடும். அதுக்கப்புறம் அதை நல்லா ஜலிச்சிடணும். ஜலிச்சுட்டு அந்த கோர்ஸ் பவுடரை கைக்கு, காலுக்கு, ஃபேஸுக்கு ஸ்க்ரப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஃபைன் பவுடருக்கு பார்த்தீங்களா, அதை டெய்லியே வந்து ராத்திரியான ஒரு டீஸ்பூன் பவுடரை வந்து ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கணும். போட்டுட்டு கொஞ்சம் பசும் பால் இல்லை பச்சை பால் இல்லை காய்ச்சின பால், உங்கள் வீட்டில் என்ன பால் இருக்கோ அதை போட்டு கொஞ்சம் கலந்துட்டு மூடி வச்சிடணும். மறுநாள் காலைல அது கொஞ்சம் நல்ல ப்ரோபயோட்டிக்ஸ் ஜாஸ்தி இருக்கும், உப்பி வந்திருக்கும். உப்பி வந்தோடனே அதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அடித்து அது ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சி வந்துடும். கண்ணை சுற்றி மட்டும் விட்டுட்டு முகத்தில் ஃபுல்லும் அப்ளை பண்ணிவிட்டு கழுத்து காதெல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு அரை மணி நேரம் விட்டுடணும். இப்போ ஒன்றும் இல்லை சார், இப்போ சமீபமாக வந்து பாருங்கள், இந்த ப்ரோபயோட்டிக் ரிச் க்ரீம்ஸ், ப்ரோபயோட்டிக் நிறைய இருக்க ஷாம்பு, ப்ரோபயோட்டிக் இருக்க சீரம், ப்ரோபயோட்டிக் இருக்க பாடி ஸ்ப்ரே.
ம். ம்.
அது என்ன அது ப்ரோபயோட்டிக்? ஒன்றும் இல்லை, நம்ம பழைய சாதம் சாதத்தை தண்ணி ஊற்றி வச்சா மறுநாள் காலையில் அந்த பழைய சாதம் அந்த நீஸ் தண்ணியில் ப்ரோபயோட்டிக் நிறைய இருக்குது.
ம்.
அந்த புளிச்சு நொதிக்கிறதுல ப்ரோபயோட்டிக். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாய் க்ரீம். அந்த க்ரீம் எல்லாம் வந்து எந்த வேலை செய்யுதோ அந்த மாதிரி நூறு மடங்கு வேலை இது செய்யும். இந்த வெறும் கசகசா இது வந்து பாருங்க, எங்க பாட்டி சொல்லி கிராமத்துல அப்பெல்லாம் நாங்கள் சின்ன பிள்ளைங்க தெரியாது, அதுக்கும் அவங்களுக்கும் யாரோ தானே சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா, அனுபவ அறிவு அவங்களுக்கும் யாரோ சொல்லியிருப்பாங்க. இது வந்து பாருங்க, நான் என்னோட கிளினிக்கல் ப்ராக்டிஸ்ல ஏறக்குறைய தேர்ட்டீன் இயர்ஸாக நிறைய கிளைண்ட்ஸ்க்கு கொடுத்துருக்கேன், நிறைய பேஷண்ட்ஸ் கொடுத்துருக்கேன். அவங்க அந்த பிள்ளைங்களாம் வந்து பாருங்க, ரொம்ப ஒரு ஸ்கூல் படிக்கிற பிள்ளையா இருக்கும், நிறம் கம்மியாக இருக்குன்னு ஃபீல் பண்ணும். அவங்க அம்மா ஃபர்ஸ்ட் கூட்டிட்டு வருவாங்க தெரியாது. அந்த பிள்ளைய வந்து பாருங்க ஒரு மூணு மாசம் கழிச்சு வரும். எனக்கு அந்த பிள்ளைய அடையாளம் தெரியாது. அப்போ எங்கள் ஸ்டாஃப் சொல்லுவாங்க, மேடம் அந்த பிள்ளை யாருன்னு தெரியுதா? தெரியலையேம்மா எனக்கு அப்படின்னா, அன்னைக்கு வந்துச்சு பாருங்க கரு கரு கருன்னு ஒரு பிள்ளை வந்துச்சு பாருங்க, அந்த பிள்ளை தான் அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்கும், அந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஆக்சுவலி என்னன்னா, இந்த கருப்பு அப்படின்றதுல நம்ம சொல்லக்கூடாது, பட் பியாண்ட் that staff அப்படி விளையாட்டா சொல்லுவாங்க, அதுக்கு நான் சொல்லு சொல்லக்கூடாதுமா அப்படி அப்படிம்ப. பட் பியாண்ட் that அந்த அளவுக்கு உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும், என்னால் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ இது வந்து பாருங்க, தொடர்ந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாள் போட்டாலே அந்த ஸ்கின்னோட காம்ப்ளெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஷேட் கார்ட்ஸ் தான் இப்போ தான் விற்கிது பார்த்தீங்களா சார், ஒரு பத்து பதினஞ்சு ஷேட்ஸ் வந்து அவங்க பெட்டராக இருப்பாங்க, அது தெரியும். அதே மாதிரி இதில் வந்து பாருங்க, நம்ம வந்து பிளெயினாக பால் ஊற்றி போடுறதுக்கு இன்னும் கொஞ்சம் காம்ப்ளெக்ஷனும் வேணும், க்ளோவும் வேணும், நல்ல ஷைனிங் வரணும் அப்படின்னா தேன் அடிச்சுக்கிறதுக்கு உலகத்துலேயே எந்த காஸ்மெட்டிக்ஸும் கிடையாது சார். ஒரு க்ளோ வரணும் அப்படின்னா தேன் போடணும். இப்போ நிறைய நம்ம இந்த டிவிலெல்லாம் ஆடெல்லாம் பார்ப்போம், ஸ்கின் வந்து நல்ல ஷைனியாக இருக்கும், கோல்டு ஃபேஷியல் பண்ணுங்க ஸ்கின் ஷைனியாக இருக்கும், பேர்ல் ஃபேஷியல் பண்ணுங்க ஸ்கின் ஷைனியாக இருக்கும். அதுக்கப்புறம் ஷைன் பேக்குன்னு ஒன்று போடுவாங்க, அது ரெண்டு மூணு நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அது திருப்பி வாஷ் அவுட் ஆகிடும், அது வேற. பட் பியாண்ட் that இந்த ஒரு மிக்சர்லேயே கொஞ்சம் ஹனி போட்டுட்டு அப்ளை பண்ணும்போது ஒன்றும் இல்லை சார், அந்த ஃபார்ட்டி டேஸில் அந்த ஸ்கின் வந்து நல்ல காம்ப்ளெக்ஷனும் இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல க்ளோ கிடைக்கும், என்ன வடியாது, ஒரு நல்ல ஷைனிங் கிடைக்கும். இது வந்து பாருங்கள் ஈஸியாக எல்லாரும் ட்ரை பண்ணலாம். இது முடிச்சுட்டு நல்ல ஒரு அரை மணி நேரம் ஊறிடணும், அதுக்கப்புறம் நல்லா காஞ்சிடும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி வச்சு இந்த ஃபேஸில் எப்படி எப்படி டேப் பண்ணி அதுலேயே ஒரு மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பச்சை தண்ணியில் வாஷ் பண்ணிடணும். எப்பயுமே ஸ்கின்னை நம்ம ட்ரீட் பண்ணும்போது அதுக்கப்புறம் நம்ம ஸ்கின்னுக்கு வந்து சூதிங் ஏஜென்ட் மாதிரி ஏதாவது போடணும். அது என்ன அப்படின்னா இந்த கத்தாழை இருக்குது பார்த்தீங்களா, ஆலோவேரா ஜெல் வந்து கடையிலே ஆர்கானிக் விற்கிது, அதை வாங்கி ஜஸ்ட் ஒரு மசாஜ் பண்ணி விட்டுடணும். இவ்வளோதான் சார். இதை தினம்தோறும் போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி எயிட் டேஸில் பொண்ணு அத்தனை காம்ப்ளெக்ஷன் இன்க்ரீஸ் ஆகும். இது கண் கூட பார்க்க முடியும். நிறைய பேருக்கு நான் சொல்லி நல்ல ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ இது செய்யலாம். அந்த ஒன்றும் இல்லை, அந்த நெல்லிக்காய் மோர் கலந்தது இல்லைன்னா நெல்லிக்காய் ஜூஸு கூட வந்து இது செய்யணும். இதுக்கும் மேலே எங்களால் வந்து இன்னும் கொஞ்சம் பண்ண முடியும் அப்படின்னா ஒன்று ஆரஞ்சு ஜூஸ் இல்லைன்னா கேரட் ஜூஸ், ரெண்டுத்துல ஏதாவது ஒரு ஜூஸ் ஒரு நாளைக்கு. கேரட்டை விட பெஸ்ட் என்ன அப்படின்னா orange juice.
Orange juice.
Orange juice இது எடுக்கலாம். நெல்லிக்காவே சஃபிஷியன்ட். அதுக்கும் மேலே நெல்லிக்காய் ரொம்ப சீப்பாக இருக்குல்ல, நாங்கள் வந்து ரொம்ப காஸ்ட்லியாக தான் செய்வோம் அப்படின்னு சிலர் அடம் பிடிப்பாங்க இல்லைங்களா.
ம். ம்.
அவங்க பியாண்ட் that என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா இந்த ஆரஞ்சு ஜூஸ் எடுத்துக்கலாம், இல்லைன்னா கேரட் ஜூஸ் எடுத்துக்கலாம். கேரட்டோ கேரட் வந்து நிறைய எடுக்க முடியாது, ஏன்னா அளவுக்கு அதிகமாக எடுக்கும்போது அந்த கெரோட்டினீமியா அப்படின்ற ஒரு கண்டிஷன் வந்துடும். அதனால ஒரு நாள் ஆரஞ்சு ஜூஸ், ஒரு நாள் கேரட் ஜூஸ் எடுத்துக்கலாம். இது எடுக்கணுன்ற நெசசிட்டி கிடையாது. This is more than enough. இது ரெண்டும் வந்து மோர் தென் இனஃப்.
மேம் ரொம்ப நன்றி மேம். அதாவது இந்த ஸ்கின் பிரச்சனை அப்படின்றதே வந்து இப்போ நிறைய பேருக்கு வந்து அந்த அழகு ரீதியான பிரச்சனையிலே நிறைய பேர் லோ ஆயிடுறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் நிறைய இயற்கை சார்ந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. நெல்லிக்காய் ஜூஸு, ஆரஞ்சு ஜூஸு, அதுக்கப்புறம் நிறைய இந்த ஆலோவேரா, அதே வந்து ஏன் போயிட்டு மூவாயிரம் நாலாயிரம் செலவு பண்ணுவீங்க, சின்ன சின்ன விஷயங்களே இதெல்லாம் மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. ஸோ அதெல்லாமே ஃபாலோ பண்ணிட்டு நிறைய பேர் கீழே கமெண்ட்ல அதை ஃபாலோ பண்ணி ஒர்க் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நான் நம்புறேன். நன்றி மேம்.
நன்றி சார்.